பொறுத்தது போதும், பொங்கி எழுந்த மக்கள். டிட்வா புயலால் பொன்னேரியில் வாணியங்குளம் நிரம்பி அருகிலுள்ள தேவமா நகர் வீடுகள் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் மழை நின்றும் தண்ணீர் வெளியேறாததால் கோபமடைந்த மக்கள் செங்குன்றம் சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்த நிலையில் மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். ஓட்டுக்காக வருபவர்கள் ஏன் மக்களின் குறை தீர்க்க வருவதில்லை என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
நாங்க என்ன பண்ணுவோம்? யார் இருக்கிறாங்க? எங்களுக்கு யாரும் இல்லை. உங்க வீட்டை வந்து பாத்தீங்களான்னா
வராங்க, பாத்துட்டு போறாங்க, வராங்க.
இங்க என்னக்கா ஆச்சு? ஏன் விட மாட்டேன்றாங்களா? விட மாட்டேன்றாங்க.
என்ன சைடோ ஏது சைடோ எது இருக்குன்னு எதுவும் சொல்லல. அவங்க எதுவுமே சொல்லல. வராங்க, போறாங்க, பாத்துட்டு போறாங்க. அப்ப எங்களுக்கு விமர்சனம் கிடைக்காதா? எங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்களா? கவர்மெண்ட்ல எதுவுமே செய்ய செய்ய மாட்டாங்களா? நாங்க கேட்கறோம்.
மண்டபத்துல தானே இருந்தீங்க, இப்போ ஏன் வெளியே வந்தீங்க?
வெளியே
ஓட்டுக்கு இறங்கி தண்ணி கிட்ட இறங்கி வந்து பார்த்தா நான் எங்க வீட்டுக்குள்ள ரோட்ல நின்னு செல்லுல எடுத்து போறாங்க. என்ன பாத்தீங்க சொல்ல? ரோட்ல நின்னு செல்லுல எடுத்து போறாங்க அதிகாரிங்க. தண்ணியில இறங்கி அவங்க வரல. ஏன்னா அவங்க உயரத்துல இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஓட்டு போட்டு உயரத்துல உட்கார நாங்க.
பாருங்க, என்ன சார் இது? வாங்க பாட்டி, நான் வரேன், அங்க வரேன். தாசில்தார் ஆபீஸ்
தண்ணியில இறங்க மாட்டேறாங்க அதிகாரிங்க.
எந்த ஏரியா? எந்த ஏரியா?
நான் வந்து நாடார் சங்க பகுதிக்காக வந்தேன். நான் அதான் கண்டிப்பா வரேன்.
தண்ணி அடிக்கிறாங்க.
நான்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.